Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா இறால் வடை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இறால் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு, வரமிளகா ஊற வச்சு வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன் கடலைப்பருப்பையும் வரமிளகாயும். இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வரமிளகா கடலைப்பருப்பு வந்து தண்ணியை இருத்துட்டு இதில் சேர்த்துருக்கோம் மிக்சி ஜாரில். இதோட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறோம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். அதோட கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த கடாயில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சோம்பு சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். அதோட வரமிளகாயும் சேர்த்துக்கிறோம். அதோட பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க இறால் அதை சேர்த்துக்கிறோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்க வதக்கிக்கலாம். இப்போது இறாலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்துக்கிறோம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதுல கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். அதோட கொத்தமல்லி இலை அதையும் சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிறோம். இப்போது வதக்கி வச்சுருக்க இறால் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த கடாயில் நம்ம வடை சுடுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போது நம்ம இது எல்லாத்தையும் உருட்டி வச்சுருக்கோம். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சதும் வடையாக தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடையாக தட்டிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க. செவந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் தட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு இறால் வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா கிரிப்ஸியாக வந்திருக்கு. Thanks for வாட்சிங்.